Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீட்லேயே கடலை மாவு யூஸ் பண்ணி மொறு மொறுன்னு காராச்சேவ் Tasty எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. ஈவினிங்கில் டீ டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டம்ளர் கடலை மாவு, இன்னொரு டம்ளர் கடலை மாவு, ரெண்டு டம்ளர் கடலை மாவு நான் போட்டிருக்கேன். காராசேவு பல வகையில் செய்வாங்க. நான் இந்த டைப்பில் நான் இன்றைக்கி செய்கிறேன். அதே நான் எந்த அளவில் கடலை மாவு எடுத்தனோ அதே அளவில் அரை டம்ளர் பச்சரிசி மாவு, வீட்டிலே அரைச்ச பச்சரிசி மாவு தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த மாவு இருக்கோ அந்த மாவு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பூண்டு, காஞ்ச மிளகா நீங்கள் மிக்சியில் நைஸாக அரைச்சி அந்த விழுதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அப்படி சேர்க்காம நாலு பூண்டு தோலை உரிச்சிட்டு கல்லில் நல்லா இடிச்சிட்டு அதோட தண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த ஜூஸு தான் நான் இப்போ ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ பெருங்காயத்தூள் போடலாம். நம்ம கடலை மாவு சேர்க்குறதுனால பெருங்காயத்தூள் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அதுக்கப்புறமா மிளகுத்தூள், நீங்கள் மிளகு வந்து ஒன்றா ரெண்டாக இடித்து கூட நான் போட்டுக்கலாம். நான் வந்து மிக்சியில் நல்லா ட்ரையாக அரைச்சி அதையே தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு முதல்ல இதை நல்லா வந்து கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது போட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூண்டோட ஜூஸ் வந்து நல்லா கலக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு அந்த தண்ணியை ஊற்றி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கலக்கிக்கணும். நம்ம முறுக்கச்சில் போட்டு புளியிற அளவுக்கு அந்த மாவை நல்லா ரெடி பண்ணிக்கிங்க. போட்டு நல்லா இதை எல்லா பக்கமும் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா மிளகுத்தூள், உப்பு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கிக்கணும். அதுக்கப்புறமா பூண்டு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ பூண்டு வந்து நான் வடிகட்டிக்கிட்டேன். ஏன்னா முறுக்காய்ச்சல் வந்து அடைச்சிக்கும். அதனால் நான் வடிகட்டி தான் இந்த தண்ணியை நான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணியிருந்தேன். அதிலேருந்து ஒரு ஒன்றரை கரண்டி போல் நான் ஊற்றிக்கிட்டேன். கையில் மிக்ஸ் பண்ண முடியாது, அதனால் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா கையை வச்சு நல்லா இதை பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு.
இப்போ முறுக்கு புளியராச்சும் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு எண்ணெயும் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இந்த மாவை இந்த முறுக்கு குழலுக்குள்ளே போட்டு இதை க்ளோஸ் பண்ணி சூப்பராக காராச்சு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், போட்டதும் கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். ஒரு டூ செகண்ட்லேயே வந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு மஞ்சத்தூள் வேணுன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் மஞ்சத்தூள் போடலை. இன்னும் காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் காரம் அதிகமாக போட்டு நீங்கள் இதை பண்ணலாம். பாருங்கள், அவ்வளோதான் ரெடி பண்ணியாச்சு. சூப்பரான காராச்சு வீட்லேயே ரெடி. நம்ம காசு கொடுத்து வெளியில் வாங்காமல் வீட்லேயே இது மாதிரி ரெடி பண்ணலாம். வீட்லேயே நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சிட்டோம்னா வீட்டில் இருக்கிறவங்க ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டால் நம்ம எடுத்து கொடுக்கலாம். நம்மளே செஞ்சு கொடுக்கும்போது அதில் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதிகமாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதிகமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி வாட்ச் ஹவர்ஸ் வரை இன்க்ரீஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.